இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிற நியூஸ் எல்லாமே ஆஸ்திரேலிய அரசாங்கம் அறிவித்த சட்டம் தாங்க இது. புதுசாக இந்த சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. அதை தான் BBC இணையதளத்தில் செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நியூஸை பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் என்னுடைய கருத்துப்படி இது நல்லதுன்னு தோணுச்சுங்க. ஆனா ஒரு சிலருக்கு இந்த சட்டத்தை கொண்டு வர்றது பிடிக்க மாட்டேங்குது, அதை ஏத்துக்கவும் மாட்டிக்காங்க. அதெல்லாம் யாருன்னு பார்த்தா இந்தியாவில் உள்ளவங்க தான். இந்தியாவில் இருக்கிற, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சிலர் போட்ட கமெண்ட்டை காட்டுறேன், அதை பாருங்க. உதாரணத்துக்கு இந்த கமெண்ட்டை பாருங்க. இந்த கமெண்ட்ல இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சட்டம் வந்து பிற்போக்குத்தனமான சட்டம் அப்படின்னு சொல்றாரு. இவர் ஏன் இந்த மாதிரி கருத்து சொல்லியிருக்காருன்னு எனக்கு தெரியல. இதுல என்ன பிற்போக்குத்தனம் வந்துட்டோன்னு எனக்கு புரியல. ஏன்னா குழந்தைங்களை குழந்தைங்களா இருக்க விடணும். அப்படி குழந்தைங்களை இருக்க விட்டா தான் மூளை வளர்ச்சி அப்படிங்கிறது சரியான முறையில வளருங்க. கெமிக்கல் ரியாக்ஷனும் கரெக்டா நடக்கும். குழந்தைங்களை வந்து பெரியவங்க லெவலுக்கு டெக்னாலஜி அக்சஸ் பண்ண விடுறது, அப்புறம் அவங்க மூளைக்கு சம்பந்தமே இல்லாத தொழில்நுட்பத்தை கையில கொடுக்கறதுனால நார்மலா ஒரு குழந்தைக்கு சுரக்க வேண்டிய கெமிக்கலை விட அதிகமான கெமிக்கலை சுரக்க வச்சா பிற்காலத்துல அந்த குழந்தையோட சிந்திக்கிற திறன் ரொம்பவே குறையும். அப்படி சிந்திக்கிற திறன் குறையும் போது ஒரு சுறுசுறுப்போ சரியான முடிவோ அதனால எடுக்க முடியாது. அது மூளைக்குள்ள இருக்கவும் செய்யாதுங்க. அந்த குழந்தை வளரும் போது பிராய்லர் கோழி மாதிரி தான் வளர்ந்துகிட்டு இருக்கும். எதுக்கு வளர்ந்தோம், எதுக்கு வேலைக்கு போறோம்னு தெரியாம இருக்கும். கடைசியில எதுக்கு இறந்தோம்னு தெரியாம இறந்து போயிருவாங்க. அவ்வளவுதான் நடக்கும். ஒரு புதுமையான உருவாக்கம், அதாவது இனோவேஷன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் மூளைக்குள்ள உருவாகாதுங்க, வளரவும் செய்யாது. ஏன்னா அந்த காலத்துல குழந்தைங்க வளரும் போது டெக்னாலஜியே கிடையாது. அதனால ஏதாச்சும் புதுசா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, புதுசா செய்வாங்க, விளையாடுறதுக்கு புதுசா விளையாட்டு பொருட்கள் ஏதாவது தயாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்து குழந்தைங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பை தந்துச்சு, உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தையும் தந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் Free Fire, Insta reels, YouTube shorts அப்படின்னு ஏதோ ஒண்ணுக்கு அடிக்ட் ஆகி அந்த போன்ல ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்தை தடுக்கிறதுக்காக கூட ஒரு நல்ல சைக்காலஜிஸ்டை கன்சல்ட் பண்ணி ஆஸ்திரேலிய அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. இது வரவேற்கத்தக்க சட்டம் தாங்க. ஏன்னா ஒரு சில படங்கள் பார்க்கறதுக்கு 18 வயசு ஆயிருக்கணும், கல்யாணம் பண்றதுக்கு குறிப்பிட்ட வயசு வந்திருக்கணும், அதே மாதிரி கார் லைசன்ஸ், பைக் ஓட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் குறிப்பிட்ட வயசு வந்திருக்கணும் அப்படின்னு கட்டுப்பாடுகள் இருக்கும்போது சமூக வலைதளங்களை குழந்தைங்க பயன்படுத்துறதுக்கு தடை விதிக்கிறது சரியான ஒரு முடிவாதாங்க இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து இந்தியாவில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் பாதிக்கப்படுறது யாரா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தனித்திறமை அப்படின்ற பேர்ல எதையோ கையக்கால ஆட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, இவங்களோட திறமையெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும், அவ்வளவுதாங்க. அப்புறம் இதை பாருங்க, இதுல இந்த தடை சட்டம் வந்து தனி உரிமையை பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. தனி உரிமை அப்படின்றது 18 வயசுக்கு மேலதான் பிறக்கும். அப்படி இருக்கும்போது இதுல என்ன தனி உரிமை பாதிக்குதுன்னு எனக்கு தெரியல. இதுல ஒரு சிலர் நல்ல விதமாவும் கமெண்ட் பண்ணிருக்காங்க, அதையும் ஸ்கிரீன்ல போடுறேன். அப்புறம் வீடியோ பாக்குற நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.